அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம். நான் உங்கள் புய்யம பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு என்னால் முடிந்தவரை தினமும் உணவு தந்துள்ளேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அருகில் ஒரு முதியோருக்கு என்னால் முடிந்தவரை தினசரி மூன்று அல்லது நான்கு நபர்களுக்கு, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் மற்றும் உடல் ஊனமுற்ற நபர் மற்றும் வயதானவருக்கு என்னால் முடிந்தவரை தினசரி உணவு தந்து வருகிறேன். இது விளம்பரம் அல்ல, மற்றவர்களுக்கு நீங்கள் உதவும் என்ற கோணத்தில் தான் இந்த பதிவு செய்துள்ளேன். இது வந்து அறக்கட்டளையும் இல்லை, இல்லை ஏதோ ஒரு சங்கமும் அதுவும் இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் இந்த சேவையை செய்து வருகிறேன். அதாவது கூலி வேலைக்கு சென்று தான் தினசரி மூன்று அல்லது நான்கு நபர்களுக்கு என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.